குற்றவாளிகளை சிறைப்பிடிக்காத திமுக அரசு திமுக ஆட்சியை பற்றி விமர்சனம் செய்பவர்களை மட்டும் உடனே சிறைப்பிடிக்கிறது என கடிந்துரைத்துள்ள வானதி சீனிவாசன், திமுக மேடையில் அப்பா, அண்ணன், மகன் என குடும்ப அரசியல் நடைபெறுவதாகவும் பாஜக மேடையில் உழைப்பாளிகள் மற்றும் தொண்டர்கள்தான் இடம்பெறுகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
இந்த திராவிட மாடல் அரசு எப்படி நடந்திருக்குது அப்படின்னா, ஒன்று, அவர்களுடைய குடும்ப தலைவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய புகழ் பாடுவது, அவர்களை எல்லாம் அரசாங்க பதவியில அமர வைக்கிறது. ரெண்டாவது, இந்த அரசாங்கத்தை பற்றி ஊடகங்கள் யாராவது பேசினாலும் சரி, அல்லது தனிநபர்கள் யாராவது இதை பற்றி விமர்சிச்சாலும் உடனடியாக அவர்களுக்கு பரிசு என்பது கைது, சிறை. இதுதான் இப்போது இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசு. கனிம வள கொள்ளையிலே நேரடியாக ஒரு எம்எல்ஏ சம்பந்தப்பட்டிருக்கிறார். செய்தி சேகரிக்க சென்றிருக்கக்கூடிய ஊடகத்தை, ஊடக நண்பர்களை இவ்வளவு தூரம் அவர்கள் தாக்குகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்களுடைய மனதிலே ஒரு அதிகார திமிர் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் ஜனநாயகத்துல நடக்கிற ஆட்சியா? ஆட்சிக்கு முடிவு கட்ட மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அராஜகம் பண்ணக்கூடிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய திமுகவினர் இன்று அவர்கள் அவருடைய பாக்கெட்டுக்கு என்னென்னவெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இதற்கான விடை என்பது இன்னும் மூன்று மாதத்தில் தெரிந்துவிடும்.